Hello friends, welcome to Ramesh T N P S C Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தமிழகம் சார்ந்த இந்த சமூகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா சமூக கட்டமைப்பு வந்து மேம்படுவதற்காக வந்து பார்த்திங்கன்னா உழைத்த பெண்மணிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து ரொம்பவே முக்கியமான ஒருத்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். ஏன்னா இவங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்டுருவாங்க. இப்போ நிறைய பேர் நம்ம பொதுவாக பார்த்துருப்போம். அம்புஜத்தம்மாள், தர்மாம்பாள், அஞ்சலை அம்மாள், அப்புறம் வந்து முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலுநாச்சியார் அவர்கள், அப்புறம் வந்து ராணி மங்கம்மா அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்கள இவங்களும் ஒருத்தவங்க தான். இவங்களும் வந்து சமூக மேம்பாட்டுக்காக ரொம்பவே போராடி இருக்காங்க. இவங்களை பற்றி கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் கேட்குறாங்க. ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்குவோம். இவங்களுடைய காலம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் வந்து இவங்க வந்து பிறக்கிறாங்க. இவங்களுடைய காலம், இவங்க மறைகிற காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இவருடைய ஊர் எது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மயிலாடுதுறைக்கு அருகே இருக்கக்கூடிய மூவலூர், அதில் மூவாலூர், அதில் தான் வந்து இவங்க பிறக்கிறாங்க. இந்த மூவலூரில் பிறந்த வண்ணமே இவங்க பேர் வந்து பேரில் வந்து மூவலூருங்கிற ஊர் பேர் வந்து சேர்ந்துருச்சு. ராமாமிர்தம் அம்மையார் அப்படிங்கிறதுல சேர்ந்துருச்சு. இவங்களுடைய முக்கிய குறிப்புகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மயிலாடுதுறையில் வந்து இவங்க அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தன்னோட முதல் போராட்டத்தை வந்து துவங்கினாங்க. இவங்க வந்து நிறைய விஷயத்தை எதிர்த்து போராடி இருக்காங்க, நிறைய விஷயத்தை ஆதரி ஆதரிச்சும் போராடி இருக்காங்க. இவங்களுடைய முதல் போராட்டம் துவங்கிய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இவங்க வந்து தேவதாசி முறையை வந்து எதிர்த்து போராடி இருக்காங்க. நிறைய பேர் அதில் போராடி இருக்காங்க. அதில் இவங்களும் வந்து முக்கியமான ஒருத்தவங்க. இவங்க வந்து அதை எதிர்த்து போராடும் வண்ணம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பெரிய தலைவர்களுடைய ஆதரவு வந்து இவங்களுக்கு கிடைக்கிது. பெரியார் அவர்கள், திருவிக்கா, அறிஞர் அண்ணா போன்றவங்கெல்லாம் இவங்க வந்து கவனிக்கப்படுறாங்க. அறிஞர் அண்ணாவால் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று புகழப்பட்டாங்க. இது வந்து கொஷினில் கேட்க சான்ஸ் இருக்குது. யாரால் இவங்க வந்து ராமாமிர்தம் அம்மையார் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என புகழப்பட்டார் அப்படின்னு கூட கொஷின் கேட்பாங்க. அறிஞர் அண்ணா அவர்களால் புகழப்பட்டாங்க. அதே மாதிரி காந்தியத்தின் மீது இவங்க ரொம்பவே மிகவும் பற்று கொண்டு இருந்தாங்க, மரியாதை கொண்டு இருந்தாங்க. காந்தி அவர்களுடைய இந்த விடுதலை போராட்டத்திலலாம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. விடுதலை வேட்கையோடு இவங்க வந்து போராடி இருக்காங்கங்கிற குறிப்புகள் நம்மளால் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதே மயிலாடுதுறையில் வந்து பார்த்திங்கன்னா இசை வேளாளர் மாநாட்டை வந்து இவங்க நடத்தியிருக்காங்க. எப்படி இவங்க வந்து தேவதாசி முறையை வந்து எதிர்த்து போராடினாங்களோ அதே மாதிரி சுயமரியாதை திருமணங்களை வந்து இவங்க ஆதரித்திருக்காங்க. அதை வந்து இது பண்ணியிருக்காங்க, போ ஆதரித்திருக்காங்க. சுய சு சுயமரியாதை திருமணங்களை ஆதரித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மொழிப்போரில் வந்து பெரிதும் பங்காற்றியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். மொழிப்போரில் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் பங்களித்து, அது ஆண்டு கூட கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு. அதன் பிறகு இவங்களோட முக்கியமான குறிப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து எண்பது வயதுகளில் இவங்க வந்து மறைகிறாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இவங்க வந்து பார்த்திங்கன்னா மறைகிறாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் என்ன ஆகுதுன்னா, தமிழக அரசால் ஆண்டுதோறும் வந்து பார்த்திங்கன்னா திருமண உதவி திட்டம், சரிங்களா, திருமண உதவி திட்டம் இவர்களுடைய பெயராலே, அதாவது மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் அவர்களுடைய பெயர்களாலே தமிழக அரசு வந்து இந்த திருமண உதவி திட்டத்தை வந்து வழங்கி வராங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மையார் அவர்களை பற்றின முக்கியமான குறிப்புகள். ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்லேருந்து வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோவை நான் மேக் பண்ணி போடுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.